Chennai பனையூரில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய செங்கோட்டையன் வரும் நேரத்தில் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் தனியார் தொலைக்காட்சி ஒளிப்பதிவாளரை இடித்து தள்ளிவிட்டு பவுன்சர்கள் சென்றிருக்கின்றனர். இதனால் ஒளிப்பதிவாளருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் உடனடியாக பவுன்சரை அழைத்து ஆதவ் அர்ஜுனா மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார். இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக சென்னை பிரஸ் கிளப் கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது.
ரவுடியா பாடிகார்டா? ரவுடியா பாடிகார்டா? ரவுடி பாடிகார்டா சார்? சாரி கேட்காம போக கூடாது. சாரி கேட்க சொல்லுங்க. சாரி கேட்க
TamilagaVettriKazhagaத்தின் பனையூர் அலுவலகத்தில் இன்று காலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரிக்க சென்றனர். அப்போது பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்த பவுன்சர்கள் பத்திரிகையாளர்களை பிடித்து தள்ளியதில் கேமராமேன் ஒருவருக்கு தலையில் இரத்த காயம் ஏற்பட்டுள்ளது. பத்திரிகையாளர்களிடம் மிகவும் மோசமாக நடந்து கொண்டுள்ள தவெகவின் இந்த நடவடிக்கையை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் வன்மையாக கண்டிக்கிறது. தவெக நடத்தும் நிகழ்ச்சிகள் அனைத்திலும் தவெக சார்பில் அமர்த்தப்படும் பவுன்சர்கள் பத்திரிகையாளர்களுடன் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று கேமராமேன் ஒருவருக்கு காயம் ஏற்படும் அளவிற்கு பவுன்சர்கள் அத்துமீறி உள்ளனர். இன்றோடு இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கேற்ப செய்தி சேகரிக்க வரும் பத்திரிகையாளர்களை மரியாதையோடும் பாதுகாப்போடும் அவர்கள் செய்தி சேகரிப்பதற்கு இடையூறு இல்லாத வகையிலும் ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையை வலியுறுத்துகிறது என அந்த கண்டன அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
The headquarters, and you can see him walking inside.
எல்லாருக்கும் பேட்டி கொடுக்குறேங்க.
He says that after joining the party,
Subscribe to Oneindia and never miss an update.